இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுருளிப்பட்டி போகக்கூடிய பாதையில் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டதன் ப பிரகாரம் இன்றைக்கி Anbu aram sei சார்பாக ஒரு மரக்கன்று நட்டிருக்கிறோம். நம்மளோட வேலையே இப்போ இதுதான் ஆயிடுச்சு. ஏன்னா இயற்கையை நேசிக்கணும், மரங்களை நடணும், அந்த மரங்களின் வாயிலாக நல்ல மழை பெருகணும். நம்ம தேனி மாவட்டம், அதாவது கம்பம் பள்ளத்தாக்கு வந்து ஏற்கனவே பசுமை நிறைந்த பள்ளத்தாக்கு தான். இருந்தாலும் மீண்டும் இப்போ மரங்களை நட்டுக்கிட்டே இருப்போம், அது முளைச்சிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம ஏரியா எப்பயுமே பசுமையான ஏரியாவாக இருக்கட்டும். இது ஆக்சுவலாக வந்து என்னோடய இடத்துல இருந்து நான் விளைச்சிக்கிட்டு இருக்க குறுங்காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மரம். அதாவது இன்றைக்கி வந்து செடியாக இருக்குது, நாளைக்கு கண்டிப்பாக மரமாகும். ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு பார்த்தோம்னா நம்மளை காட்டிலும் உயர்ந்து நிற்கும். அதுக்காகத்தான் மரத்தை வளர்க்கணும். அந்த மரம் வளர்ந்துச்சுன்னா நம்மளோட காற்றும் சுத்தமாக கிடைக்கும், நம்மளுக்கான இயற்கை வந்து நம்மளோட சார்ந்து ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும். அதனால் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்பதை வலியுறுத்தி இன்னைக்கு மரம் வளர்க்குறோம். நன்றி.